அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நேற்று முன்தினம் சென்னையிலே நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் மாரடைப்பால் மரணம் அடைந்தார். பல பேர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, குருஜி, நடிகர் விஜயகாந்த் மறைந்த போது அவருடைய ஆன்மா எந்த நிலையில் இருக்கும் என்பதை பற்றி பேசியிருந்தீர்கள். அதே போல வெற்றி துரைசாமி அவர்கள் மறைந்த போது அவருடைய ஆன்மா நிலையை பற்றியும் பேசியிருந்தீர்கள். இப்போது நடிகர் டேனியல் பாலாஜியினுடைய ஆன்மாவினுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பேசுங்களேன், தெரியப்படுத்துங்களேன் என்று பல பேர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டு வந்தார்கள். ஒரு மனிதன் வாழும் பொழுதே அவன் வாழுகின்ற இடத்தை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் அவனை நல்லவர், எல்லோரிடமும் அன்பாக பழகுபவர், அவரிடம் ஒரு குறையை கண்டுபிடிக்க முடியாது, மனிதர் என்றால் அவர்தான் மாணிக்கம் என்று புகழ்ந்து பேசினார்கள் என்றால் அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அந்த ஆன்மா வாழ்ந்து வருகிறது என்று தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு வகை. வாழ்ந்து மறைந்து போன 2-3 நாட்களில் அவரை பற்றி நல்லவர், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார், மனிதன் தெய்வத்திடம் போய் சேர வேண்டும், இப்படி ஒரு மனிதனை மறுபடியும் பார்க்க முடியுமா, எங்கள் கண்ணிலேயே அவர் இருக்கிறார், எங்கள் மனதை அவர் கொள்ளை கொண்டு விட்டார் என்று பேசினால் அப்பொழுதும் அந்த மனிதர் நல்ல வாழ்க்கையை அந்த ஆன்மா வாழ்ந்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதர் வாழும் பொழுதும் வாழ்ந்த பின்பு மறையும் பொழுதும் அவரோடு பழகிய அவரை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது வாழும் பொழுதும் சரி, வாழ்ந்த பிறகும் சரி, பாலாஜி அவர்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். அந்த ஆன்மா தூய ஆன்மாவாக தான் இருந்திருக்கிறது என்பது இன்று பல பேர் அவரை பற்றி பேசி கண்ணீர் விட்டு கதறி அழுவதை நாம் பார்க்கிறோம்.
அவர் பெயர் பாலாஜி தான். ஆனால் அவர் திரைப்பட கல்லூரியிலே இயக்குனர் பிரிவில் பயின்று பயிற்சி பெற்ற பிற்பாடு திரைப்பட இயக்குனராக மாற வேண்டும் என்று முயற்சி செய்து வந்த காலங்களில் தொலைக்காட்சி தொடரில் சித்தி தொடரில் அவர் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த போது அந்த கதாபாத்திரத்திற்கு பெயர் டேனியல். அந்த கதாபாத்திரத்தை மக்களுடைய மனதிலே நிலைக்கின்ற வண்ணம் அவர் நடிப்பு திறமை இருந்ததால் அதே அந்த பெயர் தொடர்ந்து அவர் டேனியல் பாலாஜி என்றே அழைக்க வைத்தது. திரைப்படங்களில் தான் அவர் வில்லனாக கொடூரத்தனமுள்ளவனாக அவர் காட்டி நடித்திருந்தாலும் கூட நிஜ வாழ்க்கையில் ஒரு நல்ல மனிதராக தூய ஆன்மாவாக வாழ்ந்திருக்கிறார். அக்கால நடிகர்களில் நம்பியார் எல்லா படங்களிலும் வில்லனாக நடிப்பார். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அவரை போல ஒரு பக்திமானை நல்லவரை பார்க்க முடியாது. அதே போலதான் இவரும். ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து நாம் பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அவருடைய தகப்பனாருக்கு 2 மனைவிகள் என்று சொல்கிறார்கள், 9 பிள்ளைகள் என்று சொல்கிறார்கள். வறுமை கோட்டில் இருக்கின்ற அந்த குடும்பம், இவர் தனியாக கஷ்டப்பட்டு இவர் வேலை செய்து இவர் திரைப்பட கல்லூரியில் சேர்ந்து பயின்று பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்த பிற்பாடுதான் இந்த நிலைக்கு அவர் வந்திருக்கிறார். 48 வயதிலே ஒரு மரணம் என்பது ஏற்க முடியாததுதான். ஆனால் ஏற்கனவே அவர் இறந்து விட்டார். கொரோனா நேரத்திலே இரண்டாவது கொரோனா வந்த பொழுது அவர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவர்கள் அவருடைய உடல் நிலையை சொல்ல வேண்டும் என்பதற்காக உதவியாளருடைய தொலைபேசி நம்பரை கேட்டபோது இவருடைய எண்ணையே தந்து அவர் இன்னும் 2 நாட்களுக்கு மேல் இருக்க மாட்டார், இறந்து விடுவார் என்று மருத்துவர்கள் கூற கூற தன்னுடைய மரணத்தை எதிர்பார்த்தே காத்திருந்த ஒரு அற்புதமான ஜீவன் அது. எந்த நேரமும் இறந்து போகலாம் என்று அவருக்கு தெரிய ஆரம்பித்து விட்டது. ஆனால் இறைவன் அந்த கொரோனா பாதிப்பிலிருந்து கூட அவரை தப்பிக்க வைத்து அவரை சில காலம் ஓராண்டு 2 ஆண்டு வாழ வைத்து இப்போது அவர் மாரடைப்பில் இறந்திருப்பது என்பது ஒரு சோகம்தான். ஆனால் மனிதன் தனிமையிலேயே தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்திருப்பதை நாம் சிறிது ஆய்ந்து பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். பல நண்பர்களோடு அதிகமாக பழகுவதில்லை. நண்பர்கள் இருக்கிறார்கள், பட்டும் படாது தாமரை தண்ணீர் போல பட்டும் படாது இருந்திருக்கிறார். அவருடைய வீட்டிலேயே அவர் இருக்கவில்லை, அவர் தனியாக தான் இருந்திருக்கிறார். தனிமை என்பது அவருக்கு வாழ்க்கையில் அது ஒரு தண்டனையா என்னவென்று தெரியவில்லை. இந்த தனிமையில் இருக்கின்ற மனிதர்கள் அவர்களுடைய மனம் ஏதாவது ஒரு பழக்கத்திற்கு அவர்களை அடிமைப்படுத்திவிடும். மனத்தினுடைய ஒரு கொடுமையான செயல் இது. தனிமையில் வாழ்கின்ற மனிதர்கள் ஒன்று புகை பழக்கத்திற்கோ அல்லது போதை பழக்கத்திற்கோ அடிமையாகி விடுவார்கள். தனிமையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்ப இவர் புகை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார். அந்த புகை பல ஆண்டுகளாக அந்த புகை பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதால் அந்த இதயம் பலவீனமாக மாறியிருக்கிறது. கொரோனா தொற்றின் மீது மேலும் இதயம் பலவீனமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஓராண்டு கால 2 ஆண்டு காலமாக அவர் நண்பர்களிடம் சொல்லுவாராம், காலையில் என்னுடைய வீட்டு கதவை தட்டுங்கள், நான் எழுந்து வந்து திறந்து விட்டால் ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு போய்விடுங்கள். அப்படி வந்து நீங்கள் தட்டி பல மணி நேரம் பொறுத்து நான் திறக்கவில்லை என்றால் என்னுடைய வீட்டு கதவை உடைத்து விட்டு உள்ளே வாருங்கள், என்னை பாருங்கள், நான் இறந்திருக்கலாம் என்று கூறியிருக்கிறார். அதை அவர்களுடைய நண்பர்களும் இன்று வரை நடத்தி வந்திருக்கிறார்கள். அப்போ எந்த நேரமும் தன்னுடைய இறப்பை அவர் எதிர்நோக்கி காத்திருந்திருக்கிறார், பயம் இல்லாமல் என்பது தெளிவாக தெரிய வருகிறது. இப்போது அவர் வாழும் காலத்தில் ஒரு மனிதன் யாராக இருந்தாலும் அவன் எதன் மீது அதிகமான ஆசை வைக்கிறானோ, பற்று வைக்கிறானோ, எதன் மீது பாசமாக இருக்கிறானோ அது மனதிலே ஆழமாக பதிவாகி விடுவதால் அந்த பற்றிலிருந்து இறந்தாலும் அவனால் விடுபட முடியாது. அந்த ஆன்மா விடுபட்ட அந்த ஆசையின் மீது, அந்த பொருளின் மீது அலைந்து கொண்டே இருக்கும். இவர் வாழுங்காலத்தில் எதன் மீது அதிகமாக ஆசை வைத்தார், எதன் மீது அதிகமாக ஆர்வம் காட்டினார், எதற்காக தன்னுடைய வாழ்நாளை வாழும் பொழுது அவர் செலவழித்தார், எங்கு அதிக நேரங்கள் செலவழித்திருக்கிறார் என்றால், ஆவடியில் இருக்கின்ற அங்காள பரமேஸ்வரி கோயிலை இவர் தனியாக 3-4 கோடி ரூபாய் செலவில் அந்த கோயிலை கட்டி பார்ப்பதற்கு ஆசைப்பட்டு அந்த அம்மனுடைய ஆசையாலே அந்த கோயிலை மிக பிரம்மாண்டமாக கட்டி இறக்கப் போகிறோம் என்று தெரிந்த பிற்பாடு கூட ஒரு கோயிலை நிர்மாணித்து விட வேண்டும் என்று எந்த நேரமும் அந்த கோயிலின் மீதே அவருடைய மனமானது, எண்ணமானது, சிந்தனையானது, கற்பனையானது, கனவானது இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. அது அந்த மன உடலிலே அப்படியே போய் பதிவாகிவிடும். உடலை விட்டு உயிர் போனாலும் கூட அந்த உயிர் என்று சொல்கின்ற நாம் உயிர் மட்டும் வெளியேறுவதில்லை, மனமும் சேர்ந்துதான் வெளியேறுகிறது. மன உடலும் உயிர் உடலும் இரண்டும் சேர்ந்து வெளியேறிவிடும். இந்த தூள உடல் எதற்கும் பயன்படாது. வாழும் காலத்தில் இந்த மன உடலில் நீங்கள் எதை சிந்திக்கிறீர்களோ, எதன் மீது ஆசை வைக்கிறீர்களோ, எதன் மீது பற்று வைக்கிறீர்களோ, எதன் மீது பாசமாக இருக்கிறீர்களோ, அதையெல்லாம் கொண்டு செல்கின்ற அந்த மனம் இருக்கிறது பார். அந்த மனம் அந்த பொருளின் மீது, அந்த இடத்தின் மீது, அந்த குடும்பத்தின் மீது, அந்த உறுப்பினர் மீதே பல நாட்களாக அங்கேயே சுற்றி வந்து வண்ணமாக இருக்கும். இதைதான் நாம் ஆன்மா என்கிறோம். இந்த மன உடல் ஆன்மாவை சுமந்து கொண்டு அந்த மன உடல் தான் அந்த இடத்தில் 14-16 நாட்களுக்கு அங்கேயே இருந்து கொண்டே இருக்கும். இப்ப அவருடைய ஆன்மாவானது அந்த அங்காள பரமேஸ்வரி கோயிலில் வளாகத்தில், ஆலய வளாகத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கும். தன்னை பற்றி எல்லாம் பேசுகிறார்கள், தன்னை புகழுகிறார்களா, தூற்றுகிறார்களா, தான் நல்லவனாக வாழ்ந்திருக்கிறோமா, இல்லை தீயவனாக வாழ்ந்திருக்கிறோமா, தன் மீது யாரெல்லாம் பற்று வைத்திருக்கிறார்கள், அன்பு வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் அங்கு வந்து பேசுபவர்களை எல்லாம் அந்த ஆன்மா அந்த ஆலயத்தில் இருந்து கொண்டு பார்த்த வண்ணமாக இருக்கும். இது கற்பனை அல்ல, இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. 14லிருந்து 16 நாட்கள் அந்த ஆன்ம உடலானது, சூக்கும உடலானது அங்கேயே இருந்து கொண்டிருக்கும். அப்ப இப்போது பாலாஜியினுடைய அந்த ஆன்மாவானது அந்த ஆலயத்தை சுற்றி தான் இருக்கும். அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கின்ற மக்களோடு தான் அது பழகி கொண்டிருக்கும், பார்த்து கொண்டிருக்கும்.
60 பிள்ளைகளுக்கு மேல படித்து வைத்து படிக்க வைக்கின்ற செலவுகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு தகப்பனாக, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு தகப்பனாக இருந்திருக்கிறார். 48 வயசு, திருமணமாகவில்லை. சிறு குழந்தைகளோடு தெய்வத்தோடு பழகுவது போல சிரித்துக் கொண்டே பழகி இருக்கிறார். அனைத்து மக்களிடம், அந்த ஆலயங்களை சுற்றி இருக்கின்ற அனைத்து மக்களிடம் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களாக நினைத்து தன்னுடைய பிள்ளையாக, தன்னுடைய தம்பியாக அந்த மக்கள் அழுவதை பார்க்கும்போது அந்த ஆன்மா ஒரு தூய ஆன்மாவாக, ஒரு சந்தோஷமான ஆன்மாவாக தான் அங்கே இருந்து பார்த்து அது கவலைப்படாது, துக்கப்படாது, வேதனைப்படாது, சந்தோஷமாக மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். அந்த மகிழ்ச்சி தான் ஒரு ஆன்மாவை என்ன செய்யும் என்றால், 16வது நாளானது அது சில சடங்குகள் மூலமாக மேல் நோக்கி ஆன்ம உலகத்தில் போகும்போது அப்படிப்பட்ட அந்த தூய ஆன்மா மறுபடியும் உயர்நிலை மனிதனாக மறுபிறப்பு எடுத்து வரும். இந்த பிறப்பில் இருக்கின்ற மனிதனை நல்ல பெயர் எடுத்தார் அல்லவா, இதை விட இன்னும் மேல்நிலைக்காக ஒரு மகானாக, ஒரு மாமனிதனாக மறுபிறப்பு எடுக்கின்ற இந்த ஆன்மா தூய ஆன்மாவாக மாறும். இவையெல்லாம் விலாவரியாக பேச வேண்டிய நிகழ்வுகள். அந்த 16 நாட்களுக்கு அந்த அங்காள பரமேஸ்வரனுடைய அந்த ஆலயத்திற்குள்ளேயும் அந்த ஆலயங்களில் இருக்கின்ற வீதிகளை சுற்றிலும் அவர் வாழும்போது யாரோடெல்லாம் பழகினார், யாரோடெல்லாம் பேசினார், எந்த பிள்ளைகளை எல்லாம் படிக்க வைத்தார், யாருக்கெல்லாம் உதவி செய்தார், இன்று யார் அவருக்காக கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து சமாதானம் சொல்லுகின்ற நிலையில்தான் அவர் அங்கே இந்த 14 16 நாட்களுக்கு அந்த ஆன்மாவானது அங்கேதான் இருக்கும். நம் கண்ணுக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு மனிதனுடைய நடவடிக்கைகளை, செயல்களை அந்த ஆன்மா கண்காணித்த வண்ணமாக தான் இருக்கும். அந்த ஆன்மா இப்போது சந்தோஷமாக தான் இருக்கும். 48 வயது வரை பல பேருக்கு உதவி செய்து, இறந்து 2 வருடங்களுக்கு முன்னால் இறப்பை பார்த்துவிட்டு இறப்பிலிருந்து மீண்டு வந்து எந்த நேரமும் நாம் இறந்து போகலாம் என்பதை தன்னை தயாராக்கி கொண்ட, இறப்பிற்கு தன்னை தயாராக்கி கொண்ட ஒரு மனிதன், தைரியமான மனிதன், அசாத்தியமான மனிதனாக தினந்தோறும் காலையில் என்னை பாருங்கள், இல்லை என்னை வந்து நான் இறந்து விட்டிருப்பேன் என்று சொல்லுகின்ற தைரியம் யாருக்கும் வராது. அந்த அளவுக்கு ஒரு மனப்பக்குவம். ஆனால் ஏதோ ஒரு சோகம் அவருடைய உள்ளே வைத்துக் கொண்டு வெளியே சிரித்தவாறு வாழ்ந்திருக்கிறார் பார். அந்த சோகம்தான் அவருடைய மன அழுத்தத்திற்கு காரணமாக மாறி இருக்கிறது என்று இன்று மனவியல் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அதுதான் ஒரு மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு வருகிறது என்றால் மன அழுத்தம் ஏற்பட்டால் ஒழிய மாரடைப்பு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. உள்ளே தன்னுடைய சோகத்தை வைத்துக் கொண்டே வெளியே மனிதர்களுக்கு நல்லதை செய்து நல்ல பெயர் எடுத்து தெய்வமாக வாழ்ந்து சென்ற அவருடைய மரணம் என்பது ஒரு நல்ல தூய ஆன்மாவினுடைய உடலிலிருந்து வெளியேறியிருக்கின்ற ஒரு பிரிவு தானே தவிர, அது நினைத்தால் மறுபடியும் அவருடைய குடும்பத்திலேயே இல்லை, அவர் யார் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தாரோ அந்த குடும்பத்திலேயே மறுபடியும் ஒரு உயர்நிலை ஆன்மாவாக வந்து மறுபிறப்பு எடுக்கும். இதுதான் இன்றைய நிலையில் இப்போது டேனியல் பாலாஜியினுடைய ஆன்மா அங்கேயே தான் இருக்கிறது. சந்தோஷம்.